வணக்கம். வாங்க, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இன்னைக்கு பூவரசம் இலையில பாரம்பரிய முறையில் கொழுக்கட்டை தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். கடலைப்பருப்பு பூர்ணம் வச்சு பூவரசம் இலை பாருங்கள். அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி பூவரசம் இலையில தான் கொழுக்கட்டை செய்வோம். இப்போ வந்து அச்சியில் செய்கிறோம், வாழை இலையில செய்கிறோம். ஆனால் இந்த இலையில வச்சு நம்ம கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடும்போது அந்த பூவரச இலை வாசனையோடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். வாங்க, எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு நான் ஒரு கப்பு அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அது வந்து கொழுக்கட்டை மாவுலாம் இல்லை, கடையில் வாங்கினா அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நைஸாக உள்ள மாவாக வாங்கிக்கிங்க. இப்போ இதை வந்து நான் வறுக்காமே தான் சேர்க்குறேன். நீங்கள் வறுத்துட்டு கூட சேர்க்கலாம், நான் வறுக்காமல் அப்படியே தான் சேர்க்குறேன். இதில் கொஞ்சம் உப்பு, சால்ட்டு, இதில் 1/4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா அந்த நெய்க்கு பதில் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் விரிசல் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து செய்யும் போது சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணியை இப்போ இதில் சேர்த்துப்போம். சேர்த்து ஒரே டைமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரி கொடுக்கணும். இது இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இதை வந்து நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சாதான் அது அந்த மூடி போட்டு ஆறும்போது நல்லா அதுலேயே கொஞ்சம் பாதி அளவுக்கு மாவு வெந்து வந்துடும் நமக்கு. அப்படியே மூடி போட்டுருங்க. ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் ஊறுனா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும், சீக்கிரமும் வெந்துடும் நமக்கு. ஆனால் நம்ம வேக வச்சு எடுக்கும்போது ரொம்ப குழையெல்லாம் விடக்கூடாது. கொஞ்சம் அப்படியே எடுத்தால் அப்படியே நெத்து மாதிரி இருக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டை ஓட்ட போகிறோம், அதனால் இப்படி தனித்தனியாக விடணும். அப்படியே எடுத்தால் இப்போ இதை நம்ம மிக்சியில் சேர்த்துப்போம். இதை இப்போ நம்ம வந்து பல்ஸில் விடணும், நைஸாக ஓட்டக்கூடாது. பல்ஸில் விட்டு ஒரு ரெண்டு இது த்ரீ விட்டால் போகிறோம். எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதை ஓட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே எடுத்தால் அப்படியே பூ போல் அப்படியே பொல பொல பொலன்னு வருது பாருங்கள். அப்படி தான் இருக்கும். இப்போ இதுக்கு வானல் வச்சுட்டேன். ஒரு கப்பு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வெறும் வானலில் தான் நான் சேர்க்குறேன். இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம செய்யும்போது உள்ள கொஞ்சம் சட்டுன்னு வீணாக போகாமல் இருக்கும். தேங்காய் இந்த அளவுக்கு ஒரு முக்கால்வாசி நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். பொடிச்ச வெல்லம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோதான் அதுக்கு தகுந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ அதில் சேர்த்துருவோம். இதில் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி.
இப்போ இந்த தேங்காய் வெல்லம் இது அப்படியே இலகி வரும். வெல்லம் கரைசல். அதுக்கு பிறகு நம்ம வந்து இந்த கடலைப்பருப்பை சேர்க்கணும். இப்போ வெள்ளை கரைசல் நல்லா கரைஞ்சி எப்படி இருக்கு பாருங்க. கரெக்டாக கரைஞ்சி தேங்காவோடு வதங்கி நல்லா சொலண்டு வருது பாருங்க. ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரும் இந்த வெள்ளைப்பாவு. அப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ ஏலக்காய் ஒரு 2-3 ஏலக்காயை நல்லா அந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். அந்த மாதிரி தட்டிட்டு சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ பொடிச்ச கடலைப்பருப்பை நம்ம சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டேன். இதை அப்படியே கலரி கொடுத்துருங்க. இது நல்லா அப்படியே கலந்து கொடுத்துருங்க. கரெக்டாக அந்த வெள்ளை பாவுக்கும் நம்ம தண்ணி ஊற்றின அளவுக்கும் கெட்டியாக இருக்குது பாருங்கள். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். இது நான் வந்து உங்கள்கிட்ட காட்டலை. நான் மாவு பிசையும் போது வீடியோ எடுக்கிற ஆள் வெளியில் போயாச்சு, அதனால் நானே பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்ததும் இப்போ காட்டுறேன். ஏன்னா மாவு பிசைஞ்ச காட்டலைன்னு நினச்சிக்காதீங்க. இதை அப்படியே ஆறுனதும் நம்ம அப்படியே பரட்டி ஒரு உருட்டை உருட்டி அப்படி ஒரு பெரட்டை பெரட்டுனா மாவு அப்படியே பந்து மாதிரி அப்படியே எம்பும் பாருங்கள். கையிலலாம் ஒட்டலை. இப்போ இலையில வச்சு நம்ம தட்டிடலாம். மாவு இந்த மாதிரி நமக்கு ஒரு உருண்டை ஒரு பால் சைஸுக்கு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா இலையை வந்து நல்லா அலசிட்டு அப்படியே அப்படியே வச்சு தட்டிக்கிங்க. லைட்டாக உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி எண்ணெய் வச்சு கூட நீங்கள் தட்டிக்கலாம். நல்லா மெலிசாக உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கிங்க. ரொம்பவும் மொத்தமாக இருந்தால் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. நல்லா கொஞ்சம் நைஸாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச பூர்ணமாக ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சு அப்படியே அப்படியே மூடி விட்டுருங்க. அப்படியே இந்த பக்கம் ஒரு அமுக்க, இந்த பக்கம் ஒரு அமுக்க, அவ்வளோதான். அப்படியே அது மூடிக்கும். இப்போ இதை நான் வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு காட்டுறேன். இது எல்லாத்தையும் நான் தட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு நான் இதில் இதை மாதிரி ஒரு இது போட்டிருக்கேன். நீங்கள் இட்லி வேக வைக்கிற இட்லி பானையில் கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
வச்சாச்சு. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம், 10 டு ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். இப்போ 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இலை கலர்லாம் மாறி எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ கொழுக்கட்டை நல்லா ஆறி எடுத்துட்டோம் பாருங்கள். பூவரசால கொழுக்கட்டை மாவு இது வந்து விரிசல் இல்லாமல் இருக்குது பாருங்கள். சில மாவு வந்து நம்ம பிசைகிறத பொறுத்து இருக்குது. சில இது வந்து விரிசலாக இருக்கும். அப்புறம் ரெண்டாவது சாஃப்டாக இருக்காது. மாவு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. அப்படியே தடி மண்ணாட்டம் அப்படியே ரஃப்பாக இருக்கும். இது வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் நமக்கு இது வந்து அப்படியே சாஃப்டாகவே தான் இருக்கும். வறண்டுலாம் இருக்காது, வெடிச்சும் போகாது நமக்கு. எல்லாம் பார்க்கும்போது நல்லா சைனிங்காக எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து மாவு வந்து நீங்கள் வந்து நல்லா தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு ஊற்றணும். இது நான் நார்மலாக அரிசி மாவு தான். இன்னும் வந்து கொழுக்கட்டை மாவுலாம் இன்னமும் பஞ்சு போல் இருக்கும். இதுவே எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படியே புடும்போதே எப்படி அப்படியே அப்படியே எப்படி புடுது பாருங்கள், பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு இருக்குது. இதை மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு இதை மாதிரி பாரம்பரிய முறையில் பூவரச இலையில் இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு விநாயகருக்கு படைங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.